நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு இப்போது அந்த ஒரு வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் மறுபடியும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த எஸ்எஸ்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து இப்போது எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து வரப்போகுது இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம கௌதம் கிட்ட தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதாவது உன் சொத்து மட்டும் இல்லை, உன்னோட கம்பெனி, நீ இருந்த வீடு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொந்தமாக வருது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே சொல்ல நம்ம கௌதம் வந்துட்டு டேய் பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்காத, தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடு, இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருந்த அப்படின்னா பயங்கர கோவம் ஆயிடுவேன், நானே ஏற்கனவே டென்ஷனில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் என்ன அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை கௌதமுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கா. அதே மீறி நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவையும் கௌதமியும் பார்க்கறதுக்காக நேராக கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் மிகப்பெரிய உண்மை தெரிய வர்றது மட்டும் இல்லாமல் கடைசியில் அந்த பத்திரம் விஷயம், அதாவது ஏற்கனவே கௌதம் சைன் போட்டு கொடுத்த பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் ரெடி பண்ணதும் கிடையாது, கௌதம் சைன் போட்டது மட்டும்தான், அதை கொரியரில் அனுப்புனதும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு தெரிய வந்துடுது. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலியை நம்ம கௌதம் கால்லையும் இலக்கிய கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் ஏதோ ரொம்பவே சந்தோஷமான செய்தியை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். ஆனால் இது வரைக்குமே ஒன்றுமே காணமே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம், ஏன் கௌதம் அவ்வளோ சோகமாக இருக்கீங்க, ஏதோ நல்ல செய்தி சொல்கிறேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னீங்க, ஆனால் இப்போ என்னடானா இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது நடந்தது எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறுக்குத்தனமாக அந்த எஸ்எஸ்கே எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என் சொத்து எல்லாமே அவனுக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னான்னு எனக்கு இது வரைக்கும் புரியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் கார்த்திக் மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சி கதை எழ ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் என்ன உனக்கு வேணும் கார்த்திக், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், ஆனால் அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நீ இங்கே வந்திருக்க அப்படின்னும் போது இல்லைண்ணா உங்கள் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கே திருப்பி கொடுக்க போகிறேன், நீங்கள் எதுக்காக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை கொடுக்கணும், இந்த சொத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன கார்த்திக் ட்ராமா ஆடிட்டு இருக்க, நீயே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த சொத்து எல்லாமே உனக்கு வேணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிட்டு வர சொன்ன அஞ்சலி கிட்ட, இப்போ என்னடானா இப்படி வந்து சொல்றியே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் அஞ்சலி கிட்ட நான் சைன் வாங்கிட்டு வர சொன்னேன், என்னென்ன சொல்றீங்க, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தான் முத முறையாக வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தை எழுதியிருக்கேன். அதாவது பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பத்திரத்தை பாருங்கள், ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருந்துச்சுன்னா என்னை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் பத்திரத்தை கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போது கார்த்திக் நீ வந்து பார்த்தீங்கன்னா போய் அஞ்சலி கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நான் எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்லிடுறாரு. அதே சமயம் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர வச்சு அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.